ஒரு கோடை நாளில் ஒரு பசியுள்ள நரி திராட்சைத் தோட்டம் வழியாகச் சென்று கொண்டிருந்தது. அங்கே பழுத்த ஊதா நிறமுள்ள திராட்சை கொத்து ஒன்று கொடியில் உயரமாக தொங்கிக் கொண்டிருப்பதைக் கண்டது. நரியின் வாயில் எச்சில் ஊறியது. எப்படியாவது அந்த திராட்சையைச் சாப்பிட வேண்டும் என்று முடிவு செய்தது. அது ஓடி வந்து குதித்தது. ஆனால் திராட்சையை எட்ட முடியவில்லை. மீண்டும் பின்னால் சென்று அதிக வேகத்துடன் ஓடி இன்னும் உயரத்திற்கு குதித்தது. ஆனாலும் அதன் கைகளுக்கு திராட்சை எட்டவில்லை. நரி மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தது. சோர்வடையும் வரை குதித்தது. இறுதியாக அது மிகவும் களைத்துப் போய் விரக்தியடைந்தது. முடிவில் அது தன் முயற்சியை கைவிட்டது. திராட்சை கொத்தை திரும்பி பார்த்தபோது அது முகத்தைச் சுளித்தது. சீச்சீ என்று அது தனக்குள்ளேயே முணுமுணுத்தது. அந்த திராட்சை பழங்கள் எப்படியும் புளிக்கும் என்று நினைக்கிறேன். பழுக்காத பழங்களைச் சாப்பிட நான் என் நேரத்தை வீணாக்க மாட்டேன். பிறகு தான் முதலில் திராட்சையை விரும்பவே இல்லை என்று பாசாங்கு செய்து கொண்டு தலையை உயர்த்தி அங்கிருந்து சென்றுவிட்டது. நீதி: நமக்கு கிடைக்காத ஒன்றை நாம் குறை கூறுவது எளிது. புளிக்கும் திராட்சை என்ற சொற்றொடர் இந்த பழங்கதையில் இருந்து வந்ததுதான்.